Welcome to Jungle Bird Vlog 6ங்க. நம்ம வந்து விளாகிறதுக்கோசரமே இன்றைக்கி காலைல போயிட்டுருக்கோம். பைபாஸ் ரோடு இருக்குது, அங்கே போய் நம்ம விளாக் எடுக்கலாம்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருக்கேன். நேற்று நைட்டே விளாக் எடுக்கலாம்னு நினச்சேன். நேற்று நைட்டு ரொம்ப இருட்டாக இருந்துச்சா, கோபுரோவில் சும்மாவே கருப்பாக தெரியும். சரி ஓகே, நமக்கு கொஞ்சம் மழப்பாகவே இருந்துச்சு, காலையில் போவோம், சன்ரைஸை பார்த்துட்டு நம்ம விளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க காலைல வந்தேன். சன்ரைஸ் பார்க்கலான்னு பார்த்தேன், அது உள்ள சன்னு மேலேயே வந்துட்டாப்புல. டைம் வந்து இப்போது 6:30 ஆகுது. இந்த விளாகில் தம்ப்நெயில் வந்து போன வாரம் 16,288 ரூபா எடுத்தேன். அதில் ப்ராஃபிட்டாக எவ்வளோ வந்துச்சின்னு சொல்லி தான் போட்டிருப்பேன். நான் அதை சொல்கிறேங்க வீடியோக்குள்ளே போகும்போது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம்லாம் சில பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா விளாக் ஒரு மாதம் கழித்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது நார்மல் விளாகாக இருந்தால் பரவாயில்ல, ரியல் டைம் விளாகில். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம், நான் ஒரு பொருளுக்கோசரம் மூக்கணும்னு சொல்லியிருந்தேன்லங்க. அதுக்கான அமௌண்ட் எல்லாம் ஃபுல்லுமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கான அமௌண்ட் வந்து 50,000 தான். ஃபஸ்ட் டைம் 30,000 ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் போன வாரம் இப்படி விட்டு விட்டு 5,000 5,000 ரெடி பண்ணி கொடுத்தேன். இந்த வாரம் போன வாரம் அமௌண்ட் அதிகமாக வந்துச்சுல்ல, அதனால் வீட்டுக்கு 11,000 அனுப்புனால ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அதோட வேலை. அதுக்கடுத்து வேலைக்கு போகிற காசு எல்லாமே பைக்கு இனிஷியலுக்காக எடுக்க போகிறது தாங்க. பைக்கு ரொம்பவே பிடிக்கும். காலேஜ் படிக்கும் போதிலிருந்தே ஒரு நல்ல செல்லு நல்ல பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அப்போல்லாம் எங்கள் வீட்டில் தாத்தா இருக்க டிஷர்ட் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் எங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பொறுமையாக செகண்ட் பைக் வாங்கினேன் இந்த பைக்கு. அதுக்கடுத்து புதுசு வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பைக்கை நான் வந்து செகண்டில் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலே ரெடி பண்ண போகிற எல்லா காசுமே பைக்குக்காக மட்டும்தாங்க. அந்த பைக் வந்து நான் மே மாதத்தில் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே ரொம்ப வெயிலாக இருக்குமா, அந்த டைமில் நம்ம வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு மே மாதம் சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வாங்குறதா இருந்தாலும் சரி, வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். என்ன பைக்கு அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பைக் தாங்க 90% நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் பைபாஸ் ரோட்டில் போய் தான் நான் விளாக் எடுக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும் இங்கேருந்தே போகலாம், ஏன்னா சன்னு எனக்கு நேராக இருக்கார்ல, அதனால் அந்த வியூவை பார்த்துக்கிட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்தே விளாக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நல்லா இருக்குல்ல? கோபுரில் இன்னுமே வியூ சூப்பராக இருக்கும். கோபுரில் என்னென்னா நைட்டில் பிளாக் ஆனால் ஃபுல்லாக பிளாக்காக காமிச்சிரும். கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தாலும் அந்த வெளிச்சத்தை தான் நல்லா பிரைட்டாக காமிக்கும். ஒரு டைம் ஃபோட்டோ பிடிக்கிறேன், அந்த பின்னாடி வந்துட்டு என்னடா ப்ளூ கலர் லைட் இருக்குமான்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த சைடு ஒயிட் கலர் தான் லைட் எரியுது. இதை அப்படியே மாடிஃபிகேஷன் பண்ணி அந்த லைட்டை ப்ளூ கலர் காமிச்சிது. ஓ ஓகே பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டேன். செம்மையாக இருக்குதுல்ல? இதெல்லாம் மழை வேலையிலேருந்து ரசிச்சா இன்னும் செம்மையாக இருக்கும். இந்த பிரேக்கில் ஆயில் போயிடுச்சு போலங்க, பிரேக்கை ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்குது.
அந்த மஞ்சக்கோழி வேறு வியூவை மறைச்சிட்டாங்க பஸ்ஸை கொண்டு போய். இந்த பைக்கும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த பைக்கும் இனிஷியல் பிக்கப் செம்மையாக இழுக்கும். 0 to 70 75 வரைக்கும் சரியான வேகம் போகும். MT-15க்கே போட்டியாக போகும். அதுக்கு மேலே தான் போகாது. RPM கம்மியாக வச்சுருக்காங்க நியூட்டன் மீட்டரை. இப்போதைக்கு மந்த்தெல்லாம் சூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அந்த டைமில் பைக்கு வாங்க முடிஞ்சால் வாங்கலாம். சப்போஸ் நம்ம நினச்ச பைக்கு ரொம்ப தள்ளி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம நினச்ச அந்த கலை இருக்குல்ல, அதை வந்து கற்றுக்க பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க எப்பயிலேருந்தே. ஏற்கனவே 1.5 வருஷம் லேட் ஆயிடுச்சு. தன்னோட காசுக்கோசரம், வீடு விஷயங்களுக்கோசரம் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே லேட் பண்ணிட்டேன். இனிமேட்டு ரொம்பவே லேட் பண்ணக்கூடாது, ஏன்னா வயசாகிட்டே போயிருக்குல்ல. அதனால் எதை எதை பண்ணணுமோ அதை தான் அந்த டைமில் பண்ணி முடிச்சிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு நினச்சது கலையில் வந்து சிலம்பாட்டம் கற்றுக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குங்க, நிறைய விஷயத்தில் கற்றுக்க வேண்டியதான். ஒரு ஹியூமனாக என்ன நினைக்கிறோமோ எல்லாமே சாதிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். பைபாஸ் ரோட்டில் என்ட்ரு ஆக போகிறோம். இந்த மேலே இருக்குல்ல மேம்பாலம், அந்த மேம்பாலத்துலலாம் போய் விளாக் எடுக்க போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் விளாக் எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் விளாக் கொண்டு மேலே போய் எடுக்கலாம். இப்போ பேசுகிற வார்த்தை பட்டு பட்டுன்னு வேக வேகமாக பேசுகிறதில்ல. இதே நைட்டு 12 மணிக்கு இந்த விளாக் எடுத்தேன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளோ அவ்வளோ கேப் இருக்கும். எல்லாம் யோசித்து பார்த்தேன், சரி ஓகே எடுத்துருவோம் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இந்த வீடியோ மேக்ஸிமம் எப்படி லாங்காக தாங்க இருக்க போகுது. என்ன ஒன்றுனா நான் நல்லா தூங்கலாம் அப்படின்னு நினச்சேன், என்னால் தூக்கமே வரல. ரெகுலராக நம்ம 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோமா, அதுக்கு மேலே தான் நம்ம தூங்குவோம். நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு தானே வந்து தூங்குவோம். அதே மாதிரி ஒரு 10 நாள் பக்கமாக போயிடுச்சா, இந்த டைம் என்னான்னு தெரில, அதனால் தூக்கம் வரல. நானும் ரீல்ஸை பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டேன். சரி ஓகே 4 மணிக்கு மேலே தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தூங்கினேன். அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பிரேக்கில் ஆயில் போயிடுச்சு போலங்க, ஒழுங்கா பிரேக்கே பிடிக்க மாட்டேங்குது. நானும் கழட்டி செக் பண்ணேன், ஆயில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போனால் பிரேக் பிடிக்குது கொஞ்சம் கொஞ்சம். பாருங்க, எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகலாங்க. கண்டிப்பாக இந்த ஹைவே 50 கிலோமீட்டருக்கு மேலே போகும். அதனால் ஜாலியாக எதையுமே நினச்சி பார்க்காம போக தோணுற இடம் வரைக்கும் போயிட்டே இருக்கலாம். 6:38 ஆகுது. வெதர் வந்து 34 டிகிரி செல்சியஸ் தான் போட்டிருக்கு. இந்த செல்லில் பட்டன் போயிடுச்சுங்க. ஏற்கனவே பட்டன் போயிட்டு தான் நான் மாற்றிருந்தேன். இப்போ லோ பட்டன் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதாவது volume minus button, up button மட்டும் தான் ஒர்க் ஆகுது. அப்புறம் கட் பண்ணுற பட்டனும் ஒர்க் ஆகுது. டக்குன்னு பட்டனை மாற்றிடணும், இல்லைன்னா சரியான இஷ்யூ ஆகிடும்.
இந்த செல்லு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். 2019 வாங்கினேன், 12ஆம் தேதி அக்டோபர். அந்த டேட்டை நான் மறக்கவே மாட்டேன். அன்றைக்கி தான் நான் செல்லு வாங்கினேன். இந்த செல்லு வாங்குறதுக்கு முன்னாடி 4-5 செல்லு ஆர்டர் பண்ணிட்டேன். அதில் ஏதோ ஒரு செல்லாச்சும் வருமே, வாங்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் 4-5 செல்லையும் ஆர்டர் பண்ணேன். கடைசியாக வந்து நின்ன செல்லு தான் இந்த செல்லு. இது K20 Pro. நான் வாங்கும்போது 28,000 பக்கமாக வந்துச்சு. அப்போதைய நிலைக்கு அமௌண்ட் வந்து ரொம்பவே அதிகங்க. அப்போது ஒரு கோல்டோட விலை, ஒரு கோல்டு வந்து 8 கிராமா 30,000 தான். இப்போது 65,000 பக்கமாக போயிட்டுருக்கு போல். அப்போது எந்த அளவுக்கு அந்த அமௌண்ட் வந்து அந்த டைமில் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அப்போது நான் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது 5,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வேலைக்கு போனாலும் 20,000 அவ்வளோதான் வரும். ஆனால் கோல்டோட விலை ஏறிடுச்சுல்ல. ஆனால் அந்த அமௌண்ட்டோட மதிப்பு அந்த அளவுக்கு இருந்துச்சுல்ல. நான் ரீசெண்டாக டவா பிளேட் வாங்கினேன். டவா பிளேட்டு பிப்ரவரி 28ஆம் தேதி ஆர்டர் பண்ணேன். வீட்டிலே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து மார்ச் 3 பக்கமாக தாங்க அன்பாக்சிங் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நான் போடுறேன்.
நான் பல நாளாக வந்துட்டு ப்ரெட் ஆம்லேட் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தாங்க. அதனால் ஒரு ஐடியா பண்ணி டவா பிளேட் ஆர்டர் பண்ணேன். இது வந்து 2 நாள் ஆகுது. இன்னுமே நான் அன்பாக்சிங் பண்ணவே இல்லைங்க. அப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி தான் போய் மைனஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டு ரொம்ப பசியாகிறதுனால 2 எடுத்து சாப்பிட்டேன். இதை மட்டும் அன்பாக்சிங் பண்ணுவோம். எப்பயுமே நான் வந்துட்டு ஏதாவது ஒன்று ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீடியோ எடுத்துக்கிட்டே தான் நான் அன்பாக்சிங் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இந்த விளாக்லேயும் பண்ண போகிறேங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு தோசை கரண்டி, தோசை சட்டி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஒரு டைம் வந்து பாத்திர கடையில் போய் இது மாதிரி கேட்கும்போது டவா பிளேட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா என்னது நான் அவங்ககிட்ட திருப்பி கேட்குறேன். டவா பிளேட்னா தான் தோசை சட்டின்னு சொல்லுவாங்க போல். இது வந்துட்டு இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சிங்க. 12 மந்த்து வாரண்டி. என்னங்க எதுவுமே இல்லை. ஒருவேளை கைப்பிடியாக இருக்குமோ? கோட்டிங்னா இதுதான் கோட்டிங்னு நினைக்கிறேங்க. இதுதான் ஹேண்டிலு. ஹேண்டில் நல்லா தான் இருக்குது. வாவ், எதுக்கு தான் இப்படிலாம் ஒட்டி வைக்கிறாங்கன்னு தெரில. நிறையா டைம் வந்து பாத்திரக்கடையில் போகும்போது இதே தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். பேக் சைடில் ஒட்டலாம்ல, தேவையில்லாமல் ஃப்ரண்ட் சைடில் ஒட்டுறாங்க. கரண்ட் அடுப்பு என்கிட்ட இருக்குது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
ஓகே, இது வந்துட்டு 28 mmங்க, 1 லிட்ரு பிடிக்கும். இதோட காஸ்ட்டு வந்துட்டு 350 ரூபா பக்கம் வந்துச்சு. மைனஸ் வச்சு ஹேண்டில் வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு வரும்னு நினச்சேன். இது டேப் மாதிரி இருக்குங்க, நல்லாயிருக்கு.
அமௌண்ட்டு ப்ராஃபிட்டாக எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்லங்க, 12,611 ரூபா வந்துச்சுங்க. டோட்டல் அமௌண்ட்டு 16,288 ரூபா வரைக்கும் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதில் ஃப்ளோட்டிங் கேஷ் போயிடுச்சு. ஃப்ளோட்டிங் கேஷ்னால் கேஷ் ஆன் டெலிவரி. அப்பப்போ நம்ம கஸ்டமர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஃபுட்டு போடுவாங்க. அந்த காசை நம்ம வந்து கட்டலை அப்படின்னா அது ஃப்ளோட்டிங் கேஷ்னு சொல்லிட்டு மேலே ஏறிடும் நம்ம அக்கௌண்ட்டில். அது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கட்ட முடியுதான்னு பார்ப்பாங்க. கட்ட முடியலன்னா எவ்வளோ கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டு மீதி அமௌண்ட்டாக போடுவாங்க. அந்த அமௌண்ட்டு தான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டான அமௌண்ட்டு. பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் கேஷ்னு சொல்லி வாங்கினேன்ல, இந்த செலவுக்கோசம் தான் அந்த ஃப்ளோட்டிங் கேஷ் வாங்கினேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எப்போ செமையாக பனி மேய்ஞ்சிருக்குதுங்க, நல்லா ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க. வேறு லெவல், வேறு லெவல். அந்த சைடு உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தால் செமையாக இருக்கும். சன்னு எல்லாம் ஒன்றால தான், நீ இல்லைன்னா இன்னும் பனி பெஞ்சிட்டே இருந்திருக்கும். டெய்லி பெர் டே 2500 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். தினமும் 2500 பக்கமாக நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது உண்மை தானே. அதை நான் எப்படி இப்போதைக்கு ஓட்டிகிட்டு இருக்கேன்னா, ஸ்விக்கியை 11 to 3, 6 to 6. Order வந்து எந்த ஆர்டர் வந்தாலும் அதில் ஒரு டைமிங் இருக்கும். அந்த டைமிங்க்கு முன்னாடியே நான் ரீச் ஆகிடுவேன், அவ்வளோதான். அதுதான் என்னோடய ஃபாஸ்ட்டான டெலிவரி டைமிங்கே. மற்றபடி வேறு எந்த அளவுக்கும் நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். செம்மையாக இருக்குங்க. கோபுரில் எப்படி இருக்குன்னு தெரியலையே. கோபுரில் கொஞ்சம் நல்லா தாங்க தெரியுது. என்ன பக்கமாக இருக்கிற பொருள்லாம் கொஞ்சம் பெருசாகவும் தூரமாக இருக்கிற பொருள்லாம் ரொம்ப சின்னதாகவும் தெரியுது. அது இதுன்னு இல்லை, செல்லுன்னு கூட அப்படி தான் தெரியும். நம்ம நேரில் பார்த்தா அப்படி தெரியாதுங்க. ரொம்ப தூரமாக இருக்கு பாருங்க, அந்த இடத்த தான் நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். இதெல்லாம் நமக்கு வந்து பெருசாக தான் தெரியும், ஆனால் கேமராவில் ரொம்ப சின்னதாக தெரியுது. இந்த அழகை ரசிச்சுக்கிட்டே விளாக் எடுக்கணும்னு சொல்ல தான் காலையில் வந்தேன். இந்த பக்கம் வெயில் பனி, இந்த பக்கம் சூரியன் ஹீட்டு, வேறு மாதிரி இல்லை. ஏன்னா போயிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு தள்ளுவண்டி கடையில் சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த டைமிங்கில். ஸ்விக்கி ஓட்டுறேன்னா ஓட்டுங்க, தாராளமாக ஓட்டுங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஓட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த காசு எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க, அவ்வளோதான்.
நான் பார்த்த வரைக்கும் ஸ்விக்கி ஓட்டுறவங்க எல்லாருமே வயசு பசங்களாக தான் இருக்காங்க. அண்ணாங்க, அப்புறம் ரொம்ப வயசானவங்க, அது மாதிரிலாம் யாருமே ஓட்டலைங்க. அந்த பசங்களும் ஒவ்வொரு கஷ்ட சூழ்நிலைக்கோசரம் தான் வேலைக்கு வந்திருப்பாங்க. இப்போ என் ஃப்ரெண்டுமே 2 வருஷம் கழிச்சு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். போன வாரம் நான் ஸ்க்ரீன் வீடியோ வந்து அவனுக்கும் அனுப்பியிருந்தேன். 2500 3000 அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்துச்சான். அப்போ நானும் இதே மாதிரி ஓட்டுறேன், எப்படி நீ ஓட்டினேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். இது மாதிரி மெத்தடில் தான் ஓட்டினேன், அமௌண்ட் நல்லா வருது, வேணா ட்ரை பண்ணி பாருன்னேன். அவன் நைட்டு வரைக்கும் நல்லா ஓட்டியிருக்கான். நேற்று வந்து ஒரு சொதப்பல் பண்ணிட்டான். ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாகின் பண்ண சில கண்டிஷன் இருக்குது, அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான். நேற்று நல்லா ஓட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். அமௌண்ட்டு கேட்கல, ஏன்னா தூங்கிட்டு இருப்பான். அதனால் 11 மணிக்கு தான் கால் பண்ணி கேட்க முடியும். அப்படி எவ்வளோ ஓட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். என் வீடியோஸை பார்க்குறவங்கக்கிட்ட ஒன்று சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். என் சேனலில் எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்காதீங்க, நார்மலாக பாருங்கள். நான் விளாக்லாம் அந்த அளவுக்கு ஹெவியாக ஒன்றும் சூப்பராக ஒன்றும் அப்படிலாம் நான் அப்லோட் பண்ண மாட்டேன். வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும். மற்றபடி நான் என்ன ரொட்டீன் பண்ணுறேனோ அதை தான் நான் விளாகாக எடுப்பேன். அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸ்விக்கி பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா அதுவும் நார்மல் பிளாக் மாதிரியே தான் இருக்கும். அதில் ஒரு 2 நிமிஷம் பக்கமாக தான் அமௌண்ட்டை பற்றி நான் சொல்லியிருப்பேன். மற்றபடி எனக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பிளாகில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை மியூட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஹேண்டில் பேர் வச்சு இந்த வியூ வச்சு நான் விளாக் எடுத்திருப்பேன், இல்லைனா என் ஃபேஸை வச்சு விளாக் எடுத்திருப்பேன். மற்றபடி அந்த வீடியோவில் எதுவுமே இருக்காது. ஸ்விக்கி சேலஞ்சிங் 50 நாளில் 1 லட்சம் சம்பாதிக்கணும். அது எப்படி இருக்குன்னா செம்மையாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி 10 நாளில் 20,000 பக்கமாக ப்ராஃபிட் எடுத்துட்டேன். இன்றைக்கி டேட் வந்து 19. இன்றைக்கி தான் இந்த வீடியோவை நான் பப்ளிஷ் பண்ணுவேன். இன்றைக்கி மார்னிங் தான் எடுத்துகிட்ருக்கேன். எந்நேரம் 18 வீடியோ போட்டிருக்கணும். 18 வீடியோ போடலை, 13 வீடியோ தான் அப்லோடே பண்ணியிருக்கேன். ஆனால் மற்ற நாளும் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. வெவ்வேறு சூழ்நிலையினால் அந்த வீடியோ மேக் பண்ண வேண்டியதாக ஆகிப்போச்சு. நான் 16,000 எடுத்துட்டேன்னு சொல்ல ரொம்ப பெருமையாக பட்டுட்டு இருந்தேன்ல. ஆனால் இது ரொம்ப ரொம்ப கம்மி. 25,000 22,000 குறையாமல் எடுப்பாங்க ஒரு வாரத்துக்கே. எனக்கு இந்த வண்டிக்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் வேண்டிக்கிறேன், இந்த சேலஞ்சிங் முடிக்கிற வரைக்கும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் எந்த கோளாறும் வைக்காமல் இருந்தீங்கன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அதுக்கு மேலே நீ எவ்வளோ வேணால் செலவு வச்சுக்க, நான் உன்னை வந்து செலவு பண்ணிக்கிறேன் நான். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ப்ராஃபிட்டு ஒரு நாளைக்கு நான் வேலைக்கு போனால் எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. நானும் இந்த வீடியோவில் நான் சொல்லலான் இருந்தேன். அப்படியே நான் மறந்துட்டேன் போல் எல்லாத்தையும் பேசிக்கிட்டே. ஒரு நாளைக்கு நான் 2500 எடுப்பேன்னா அதில் ப்ராஃபிட் மட்டும் 1800 ரூவா, 1900 ரூவா, ஒரு சில டைம் வந்து 2000 ரூவா கூட வரும். என் சொந்த ஊர் இது கிடையாது. என் சொந்த ஊர் வந்து சேலம். பெட்ரோல் செலவு வந்து ஒரு நாளைக்கு 400 ரூவா செலவாகும், 450 ரூபாவும் செலவாகுமா.
ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஏற்ற, நம்ம ஓட்டுற கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோல் செலவாகும். அவன் ஆர்டர் போடுறதுக்கு ஏற்ற மாதிரியும் பெட்ரோல் செலவாகும். ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு நாளைக்கு பெட்ரோல் மட்டும் 400 ரூவாலேருந்து 500 ரூவா வரைக்கும் செலவாகும். அது என்னோடய வண்டி மைலேஜ் கொஞ்சம் ட்ராப்பாக தான் கிடைக்கிது. பழைய வண்டியும் கூட என் வண்டி. இப்போ புது வண்டியாக வச்சுருக்காங்க, பிளாட்டினா 100லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த வண்டியெலாம் சும்மாவே ஒரு லிட்டருக்கு 70 கிலோமீட்டர் தரும். பார்த்து பார்த்து ஓட்டினா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட தரலாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 300 ரூவாய்க்கு மேலே பெட்ரோலே போட மாட்டான். 300 ரூவா, இன்னொரு நாள் வந்து 200 ரூவா அப்படி தான் அவன் பெட்ரோல் போடுவான். அதுவே ஓடிடும். நான் அவனோட டபுள் மடங்கு போடுறேன். ஏன்னா இந்த வண்டி வந்து 125 cc, அவனோட வண்டி வந்து 100 cc வண்டி. அது ஒன்று. இன்னொன்று சாப்பாடு டெய்லியுமே 300 ரூவா செலவாயிடும். இப்போது நான் ஷிஃப்ட்டு மாற்றி ஓட்டுறதுனால இப்போ 300 ரூவா செலவாகிறதில்ல, 100 ரூவா 150 ரூபா பக்கமாக தான் செலவாகுது. ஏன்னா நான் சாப்பிட்றதே ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தாங்க சாப்பிட்றேன். அதுவும் ஈவினிங் இருக்குல்ல ஸ்நாக்ஸ் டைம், அப்போ மட்டும் தான் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றதே கிடையாது. ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு 6 மணிக்கு நான் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு போய்ட்டு நான் தூங்கிடுவேன். தூங்கிட்டு மறுபடியும் 11 to 3 வரைக்கும் வேலைக்கு போவேன். வேலைக்கு போய்ட்டு 3 மணிக்கு மேலே வீடியோ எடிட் பண்ணிட்டு சாப்பிட்றது குளிக்கிறது எல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் 6 மணிக்கு வேலைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் சாப்பிடவே முடியாது. முன்னெல்லாம் வந்து 300 ரூவா பக்கமாக செலவாகும், இப்போலாம் 100 ரூவா 150 ரூபா செலவாகுது. அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு வந்து 300 ரூவா செலவாகும். அது எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு அந்த 300 ரூபாவும் செலவாகாது. ஏன்னா அவனோட வீடு வந்து இங்கே தான் இருக்குது. அவன் அக்கா வீட்டில் தங்கி வேலைக்கு வரானா, அதனால் அவனுக்கு சாப்பாடு செலவுங்கிறதே இருக்காது. ஒன்லி ஸ்நாக்ஸ் செலவு மட்டும்தான். டீ குடிக்கிறது, பன்னு சாப்பிட்றது, அது மாதிரி செலவு மட்டும்தான். அவனுக்கும் அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டா ஒரு நாளைக்கு 50 ரூபா 100 ரூபா அவ்வளோதான் போகும். இப்போது அவனோட ஏர்னிங்ஸும் எடுத்துக்கிறேன், என்னோடய ஏர்னிங்ஸும் எடுத்துக்கிறேன். ஏர்னிங்ஸு எப்பயுமே ஒரு ஈக்குவலாக தான் இருக்கும். ஸ்விக்கி வந்து ஒரு நாளைக்கு சம்பளம் போடுறான்னா என்ன டைமிங்கில் ஆன் பண்ணுறான், என்ன டைமிங்கில் ஆஃப் பண்ணுறான் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு 100 ரூவா 200 ரூவா அப்படி தான் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர 500 ரூவா 1000 ரூவா அப்படிலாம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்படியே டிஃப்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா அவன் வந்து லாகின் ஹவர்ஸ் கம்மியாக இருக்கான்னு அர்த்தம். திங்கக்கிழமை என்னோடய லாகின் ஹவர்ஸ் வந்து 5 மணி நேரம், அவனோட லாகின் ஹவர்ஸ் வந்து 10 மணி நேரம் தான் வந்துச்சு. அவனோட அமௌண்ட் வந்து 1100 ரூவா, என்னோடய அமௌண்ட் வந்து 2600 ரூவா. நேற்று வீடியோ போட்டிருப்பில்ல அந்த வீடியோ தான். ஒரு சில பேர்த்துக்கு ப்ராஃபிட்டும் செலவுமே மாறுங்க. எனக்கு 700 ரூவா செலவாகும், என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 ரூவாக்குள்ளே தான் செலவாகும். பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு எல்லாமே சேர்த்தி. அப்போது 2500 ரூவா 2600 ரூவா எடுக்கிறேன்னா செலவு போய் மீதி 1900 ரூவா 2000 ரூவா நிற்கும். அவனுக்கு 2200 2300 பக்கமாக நிற்கும். ஏன்னா அவனுக்கு செலவு கம்மியாக தானே போகுது.
அதனால் நான் ஏன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிவிட்டு நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, அவனோட பெஸ்ட்டான ஆப்ஷன் எனக்கு எதுவும் தெரில. அதனால தான் அவனை கம்பேர் பண்ணி பேசுகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு அமௌண்ட்டு காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகுமா. அதனால் நான் ப்ராஃபிட்டு சேலஞ்சிங் எடுக்காத காரணமும் அதுதான். எனக்கு செலவு ரொம்ப அதிகமாகும். அதனால தான் நான் ப்ராஃபிட் 1 lakhs அப்படின்னு நான் எடுக்கலை. இல்லைன்னா ப்ராஃபிட் 1 lakhs தான் எடுப்பேன். அப்படி எடுத்தால் எனக்கு இன்னுமே அமௌண்ட்டு நல்லா கிடைக்கும்ல. எனக்கு 700 ரூவா பக்கமாக செலவு வரும் தான் நம்மளால் அப்படி எடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதனால தான் ஃபுல் அமௌண்ட்டுமே நான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு ஆன் the ஸ்பாட்டில் செலவாகிறது 600 ரூவா, 700 ரூவா. ஆனால் அது வாரத்துக்கு வேறு செலவு இருக்குது, மாதத்துக்கு வேறு செலவு இருக்குது, 3 மாதத்துக்கு வேறு செலவு இருக்குது, 6 மாதத்துக்கு வேறு செலவு இருக்குது. அதெல்லாம் தனித்தனி செலவு இருக்குது. அதெல்லாம் பைக் மெயின்டெனன்ஸ் செலவு அதெல்லாம்.